அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள் இந்த உலகில் ஏதோ ஒரு மொழியில் இருந்து நாம் தமிழர் கட்சியும் சீமானவர்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிற எம் உயிர் தலைவர் தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களையும் மாவீரர்களையும் வணங்கி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்போதுல ஒருத்தர் வந்து ஒரு விரக்தியில் வந்து தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு தண்டவாளத்தில் தலைய வைக்கிறாரு தலைய வச்சு பார்க்குறாரு ட்ரெயினும் வந்த மாதிரி தெரியல பக்கத்தில் ஸ்டேஷன் இருக்கு ஸ்டேஷனுக்கு போகிறாரு ட்ரெயின் எப்போ வரும்னு கேட்குறாரு ட்ரெயின் வரதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் ஆகும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பக்கத்தில் ஸ்டேஷன் பக்கத்துலேயே டிவியில் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு இவரும் அந்த பத்து நிமிஷம் அந்த டிவியவே பார்த்துட்டு இருக்கிறாரு பேசுகிறவரை பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு நம்ம தற்கொலை பண்ணிக்கக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு வந்துடுறாரு இவனே உயிரோட இருக்கும்போது நான் ஏன் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற முடிவுக்கு அவர் வந்துடுறாரு அப்படி யார் பேசிக்கிந்திருப்பா அப்படின்னு கருணாநிதியோ ஸ்டாலினோ நீங்கள் நினைக்கக்கூடாது ஒரு கதை சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க அதனால தான் இந்த கதையை நான் சொல்கிறேன் அது மாதிரி இந்த மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறவனும் மக்களை வச்சு பிழைக்கிறவனும் ஊழல் செய்கிறவனும் மக்கள் பணத்தை திருடுறவனும் அரசியல் செய்யும்போது இந்த மக்களுக்காக உண்மையும் நேர்மையுமா நின்று உழைக்கக்கூடிய நாங்கள் ஏன் தேர்தலில் போட்டியிடக்கூடாது நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்து மக்களுடைய வாக்குகளை வாங்கி அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு நாங்க களத்துல வந்து நாங்கள் நிற்கிறோம் மக்களை நீங்கள் சிந்திச்சு பாருங்க விக்கிரவாண்டி தொகுதி முழுவதும் நாங்கள் பயணிக்கிறோம் விக்கிரவாண்டி தொகுதி முழுவதும் நாங்கள் பயணிக்கிறோம் சாலை எந்த ஒரு இடத்துலையும் சரியா இல்லை சாலையா இல்லை சில கிராமங்களில் இன்னும் சில இடங்கள்ல சாலை சரியா இல்லை அதே போல மின் கம்பங்கள் இருக்கு மின் விளக்குகள் இல்லை மின் விளக்குகள் ஹோல்டர் இருக்கு குண்டு பழ்பை மாட்டி வச்சிருக்காங்க திராவிட மாடல் திராவிட மாடல் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க கள்ளக்குறிச்சியில் செத்து போனவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு நிதி இருக்கு ஆனால் கல்வி கடன் வாங்கி தான் படிக்க முடியும்னு நினைச்சு கல்வி கடன் வாங்கி எத்தனையோ மாணவர்கள் இன்னும் கட்டாமல் இருக்காங்களே அந்த கடனை இன்னும் ஏன் இந்த அரசு தள்ளுபடி செய்யலை ஏன் தள்ளுபடி செய்யலை

போட்டு போட போறோம் கருணாநிதி அவர்களுக்கு இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் கருணாநிதி அவர்களுக்கு செலவைக்கணும்னு சட்டம் தீர்மானம் போடுறாங்க எதுல திமுக கூட்டத்தில் தீர்மானம் போடுறாங்க இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் சில வைக்கிறதுக்கு கருணாநிதி யாரு கருணாநிதி அவர்கள் யாரு இன்னைக்கு கள்ளச்சாரம் குடிச்சு செத்து போனாங்களே அதுக்கு மூல காரணம் கருணாநிதி அவர்கள் இன்னைக்கு தெரிந்தவரும் டாஸ்மாக் இந்த கருணாநிதி அவர்களுக்கு தான் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் வைக்க போறேன்னு திமுக தீர்மானம் போடுறது அன்பான மக்களே கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னு நோக்கி கேட்டா அவர் தமிழுக்காக பேசினார் அவர் தமிழுக்காக எழுதினார் மொழியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டார் மொழியின் வளர்ச்சிக்காக சிந்தித்தார் நல்லா சொல்லுவாங்க ஆனா வளர்ந்த மொழி தமிழ் மொழி இல்லை வளர்ந்த மொழி கனிமொழி தான் அந்த கனிமொழியின் வளர்ச்சிக்காக தான் தினந்தோறும் பாடுபட்டாரு எழுதினாரு எல்லாம் பண்ணாரு அப்பேற்பட்ட கருணாநிதி அவர்களுக்கு தொகுதி தோறும் செல சொல்றாங்க கருணாநிதி யார் மொழியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டார் எல்லாம் சொல்றாங்க ஒரு சின்னச்சாமி யாரும் தெரியுமா கீரனூர் முத்து யாரும் தெரியுமா விராலிமலை சண்முகம் யாரும் தெரியுமா இவங்களா யார் தெரியுமா இந்தி ஒழிய தமிழ் வாழ்க்கை போராடி செத்து போன இவங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் சில இல்ல ஆனா தமிழை வச்சு பிழைச்ச கருணாநிதி அவர்களுக்கு சிலை இருக்குதுன்னா மக்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க கருணாநிதி அவர்கள் அதாவது கள்ளச்சாராயத்தை பத்தி பேசலான்னு வந்தேன் கள்ளச்சாராயத்தை பத்தி பேசணும்னா அதுக்கு அடித்தளம் போட்ட கருணாநிதி அவர்களை பத்தி நம்ம பேசிதான் ஆகணும் அதனாலதான் பேசுறேன் கருணாநிதி அவர்கள் கருணாநிதி அவர்கள் மொழியை வச்சு பிழைச்சாரு அதை தாண்டி என்னத்தங்க கிழிச்சாரு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அவருக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் சிலை மக்களே நம்ம எத்தனையோ கட்சிகளுக்கு மாறி மாறி ஓட்டு போட்டோம் இன்னைக்கு ஒரு அம்மா கிட்ட போய் பேசணும் ஓட்டு சொன்னோம் அந்த அம்மா சொல்றாங்க நோட்டீஸ் மட்டும் கொடுத்துட்டு போறேன் காசு எப்போ கொடுப்பேன் எவ்வளவு கொடுப்பேன்னு நாங்கள் காசெல்லாம் கொடுக்க மாட்டோம் அதிகாரத்துக்கு கொடுத்தீங்கன்னா நாங்க சாலை தரமா போட்டு கொடுப்போம்னு சொன்னதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க இந்த சாலையை வச்சிட்டு நான் என்ன பண்றதுன்னு கேட்கறாங்க வேலூர்ல ஒரு கிராமத்துல சாலை இல்லை ஒரு ஒரு சின்ன குழந்தைக்கு பாம்பு கிடைச்சிருக்கு ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போனா

நீங்க நினைக்கலாம் நான் சாதி பார்த்து ஓட்டு போட்டேன் மதம் பார்த்து ஓட்டு போட்டேன் என் பையனும் எனது மகளும் சாதி பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க மதத்தை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க அப்படி நீங்க நினைக்கலாம் ஆனா அது முற்றிலும் தவறு சாதி கடந்து மதம் கடந்து இன்னைக்கு நாம் தமிழரா இன்னைக்கு பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு திரண்டு வராங்க திரண்டு வராங்க எங்க அப்பா காலங்காலமா திமுக ஓட்டு போட்டுக்கிறாரு எங்க அம்மா காலங்காலமா தான் ஓட்டு போட்டுக்கிட்டாங்க ஆனா அவன் பையன் நான் நான் வந்து ரெட்டழிக்கும் ஓட்டு போடல உதயசூரியனுக்கு ஓட்டு போடல என் முதல் ஓட்டுல இருந்து இப்போ வரையும் விவசாயிக்கு போட்டேன் கடந்த முறை மைக்கு போட்டேன் இனிமேலும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போடுவேன் ஒரு வாய்ப்பு கொடுங்க எத்தனையோ கொள்கைகளை கோட்பாடுகளை முன் வச்சுட்டு நாங்க வர்றோம் நாங்க வர்றோம் இன்னைக்கு யாரையா பொன்முடி அவர்களை நேரில் பார்க்குறேன் பிராய்லர் கோழி மாதிரி இருக்கிறாரு நடக்க முடியல குடிசையில் எழுதியிருக்கிறாங்க பொன்முடி அவர்கள் ஆசீர்வாதம் பெற்ற சின்னம் உதயசூரியன்னு அவருக்கே ஒருத்தர் பண்ணணும் ஆனால் அவர் ஒரு ஆசீர்வாதம் சொல்லிட்டு சின்னதை போட்டு வச்சிருக்காங்க நாங்கள் தெருதோறும் பரப்புரை பண்றது நாங்கள் ஓட்டு அல்ல எங்க கூட சேர்ந்து நீங்க பயணிக்கணும் அப்படின்னு நாங்கள் பரப்புரை பண்ணிக்கிறோம் உங்களுக்கு தெரியுமா இதே பக்கத்துல புளியூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு ஒரு பகுதி இருக்கு அந்த பகுதிக்குள்ள மட்டும் நூத்தி ஐம்பது பேர் நாம் தமிழர் கட்சியுடைய தொழிற்சங்கம் பரம்பரை பண்ணுறாங்க நூத்தி ஐம்பது பேர் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சியில் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படி லட்சக்கணக்கான பேர் நாம் தமிழர் கட்சியில தொடர்ச்சியாக தினந்தோறும் இணைஞ்சிட்டு வராங்க நாங்கள் உங்ககிட்ட ஓட்டி கேட்டு வரல எங்க கூட சேர்ந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக நின்று நீங்களும் உழைக்கணும் அப்படின்றதுக்காக உறுப்பினரை எங்க கூட சேருங்கன்னு நான் கேட்டு வந்து கொண்டு இருக்கிறோம் அன்பான உறவுகளே எங்கள் கட்சி வேட்பாளர் அபிநயா உறுதியா வெல்வாங்க உறுதியா அந்த தேர்தலில் வெல்வாங்க அதை உறுதியா நீங்களும் பார்க்க தான் போறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க யார் யாருக்கா ஓட்டு போட்ட ஏமாந்த மக்கள் இனிமேல் ஏமாறக்கூடாது ஏமாறக்கூடாது ஒரு தடவை ஓட்டு கேட்டு போறோம் உங்களுக்கு தாங்க போடுவேன் சொல்றாங்க அடுத்து எனக்கு எங்களுக்கு பின்னாடி இன்னொரு கட்சி வருது உங்களுக்கு தாங்க போடுவேன் சொல்றாங்க மக்கள் இன்னொரு கட்சியும் பின்னாடி வருது ஓட்டு கேட்டு அவங்க கிட்டே உங்களுக்கு தாங்க போடுவேன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் இருக்கிறது ஒத்த ஓட்டு ஆனால் வர்ற மூணு பேத்துக்கு மூணு பேர்த்திட்டையும் ஒரே டைலாக் உங்களுக்கு தான் போடுவேன் உங்களுக்கு தான் போடுவேன் உங்களுக்கு தான் போடுவேன்னு தயவுசெய்து நீங்கள் உண்மையை பேசுங்க நீங்கள் உண்மையை பேசுங்க அப்போ தான் அரசியல்வாதி உண்மையாக நடந்துப்பான் நீங்கள் பொய்யா பேசிட்டு வாங்கின காசுக்கு நீங்கள் வந்து ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டு வரக்கூடிய எல்லா கட்சிக்கும் உங்களுக்கு தான் போடுவேன் உங்களுக்கு தான் போடுவேன்னு உண்மையை விட்டுறாதீங்க உங்கள் பிள்ளைகளை விட்டுறாதீங்க நன்றி வணக்கம்